நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல 5 மோசமான இன்ஜினியரிங் டிசைன் பத்தி தான் பார்க்க போறோம். இப்படிலாம் கூடவா டிசைன் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தோணும். இங்க பாருங்க, இந்த ட்ரெயினுக்கு ஒரு அபார்ட்மெண்ட்குள்ள தான் ரயில்வே ட்ராக்கே போட்டிருக்காங்க. இது சைனால இருக்கிற சாங்கிங் அப்படிங்கிற சிட்டில இருக்கு. இதை டிசைன் பண்ணவங்க ஏதோ புதுமையா பண்ணணும்னு நினைச்சு பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு இந்த டிசைனர்ஸ் யோசிக்கவே இல்லை போல. இந்த அபார்ட்மெண்ட்ல மொத்தம் 19 ஃப்ளோர் இருக்கு. அதுல 6th and 7th ஃப்ளோர்ல தான் இந்த ட்ரெயின் நிற்கும். ரயில்வே ட்ராக் பக்கத்துல வீடு இருந்தாலே சவுண்ட் நல்லா கேட்கும். ஆனா எங்க வீட்டுக்குள்ளேயே ட்ரெயின் போறதெல்லாம் வேற லெவல் டிசைன். சரி, அட்லீஸ்ட் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க ஆஃபீஸ்க்கு சௌகரியமாவது போவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆன்டி ஹியூமன்ஸ் பெஞ்ச். இங்க பாருங்க, இவர் இந்த மிஷின்ல காசு போட்டாதான் அந்த பெஞ்ச்ல இருக்கிற ஸ்பைக்ஸ் உள்ள போயிட்டு இவர் உட்கார முடியும். இந்த பெஞ்ச்ல யாரும் படுத்து தூங்க கூடாதுன்னு நிறைய கண்ட்ரீஸ்ல இந்த பிராக்டிஸ் வச்சிருக்காங்க. இது சைனால ஒரு பிரிட்ஜுக்கு அடியில ஸ்பைக்ஸ் போட்டிருக்காங்க, சோ that யாரும் இங்க தங்க முடியாதுன்னு. காசு இல்லாத மக்கள் தான் இங்கெல்லாம் தூங்க போறாங்க. இப்போ இந்த மக்கள்லாம் எங்க தூங்குவாங்கன்னு தெரியல. இந்த பெஞ்சு பிலடெல்பியால யாரும் தூங்கக்கூடாதுன்னு இப்படி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இதுல உட்கார கூட முடியாது. இந்த பெஞ்ச்ல உட்கார்ந்தா வழுக்கிட்டு தான் போகும். ரஷ்யால இந்த பெஞ்சை பூட்டி வச்சிருக்காங்க. மார்னிங்ல அன்லாக் பண்ணுவாங்க மக்கள் உட்கார, நைட்ல லாக் பண்ணிடுவாங்க. இந்த டிசைனை மனிதத்தன்மையே இல்லாதவங்க தான் பண்ணிருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஏடிஎம் மிஷினை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம கிடைச்ச இடத்துல வச்சிருக்காங்க. இந்த மிஷின்ல இருந்து எப்படிதான் பணம் எடுக்க முடியும்னு இதை இங்க டிசைன் பண்ணவங்க யோசிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. மிஷின்ல காசு எடுக்க 2 பேர் இருந்தாதான் எடுக்க முடியும் போல. பாவம், ஒண்ணு ரொம்ப ஹைட்டா வைக்கிறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கீழே மிஷினை வைக்கிறாங்க. இந்த மிஷின் நியூயார்க்ல இருக்கிற ஒரு பேங்க்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, யூகேல இருக்கிற ஒரு பேங்க்ல இப்படி கீழே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இதுதான் ரொம்ப வர்ஸ்டான ஏடிஎம் இன்ஸ்டாலேஷன். ரஷ்யால இருக்கிற ஒரு பேங்க்ல இப்படி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. எப்படிதான் இந்த மிஷின்ல மக்கள் பணம் எடுக்க முடியுமோ? இந்த போல் ஃபர்ஸ்ட் வந்துச்சா இல்ல ஏடிஎம் ஃபர்ஸ்ட் வந்துச்சான்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கார்ஸை மெல்ட் பண்ற இந்த ஸ்கை ஸ்கிரேப்பர். அப்படி என்னடா இந்த பில்டிங்ல ஸ்பெஷல்னு பாக்குறீங்களா? இந்த ஸ்கை ஸ்கிரேப்பர் 20 ஃபென்சர்ச் ஸ்ட்ரீட் லண்டன்ல இருக்கு. இதோட nick name walkie talkie building. இந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் பகுதியில ஃபுல்லா கண்ணாடி இன்ஸ்டால் பண்ணதால வெயில் அடிக்கும் போது கண்ணாடியில பட்டு ஃபுல்லா கீழே இருக்கிற கார்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகி இருக்கு. ஒரு ரிப்போர்ட்டர் எக் ஆம்லெட் போட்டிருக்காருன்னா பாருங்களேன். இந்த பில்டிங் மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததால டிசைனர்ஸ் ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிருக்காங்க. அப்பவும் இந்த பில்டிங்கோட ஹீட் எஃபெக்ட் கம்மியான மாதிரி தெரியல. யாரும் அது பக்கத்துல கார்ஸ்லாம் நிறுத்த மாட்டாங்க இப்போ. நெக்ஸ்ட் இந்த ஃபுட் ஸ்கேமை பாருங்க, எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு. இந்த பாப்பி சீட் பன் பேக்கெட் வெளியே நல்லா இருக்கு, ஆனா நிஜமான பன்னுக்குள்ள வெறும் ஒரு ஸ்பூன் பாப்பி சீட் தான் இருக்கு. வெறும் போட்டோவை வச்சு ஏமாத்திட்டான் பயப்புள்ள. அதே மாதிரி இந்த பீட்சாவை பாருங்க, ஃபுல்லா சிக்கன் டாப்பிங்ஸ் போட்ட மாதிரி பில்டப் பண்ணிருக்காங்க. ஆனா ஃபுல் பீட்சாவை திறந்து பார்த்தா வெளியே தெரியிற பீஸுக்கு மட்டும் தான் சிக்கனை போட்டு ஏமாத்திருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப வஸ்டான ஃபுட் ஸ்கேம் இந்த சாண்ட்விச் தான். வெளியே ஃபுல்லா சாஸ் மைனஸ்லாம் ஃபில் பண்ணி வச்சிருக்க மாதிரி காமிச்சிட்டு உள்ள பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ப்ராஃபிட்காக எப்படிலாம் டிசைன் டிசைனா ஏமாத்துறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Poorni Connectz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.